ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள் இருக்கிற விருந்தோம்பல் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கிற குறளெல்லாம் பார்த்துடலாம். நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. TNPSC சம்மந்தமான எல்லா வீடியோஸும் எல்லா டாப்பிக்குமே நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்குறோம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது மீனிங் என்னென்னா, இல்வாழ்க்கை வாழ்வதெல்லாம் இன்முகத்தோடு விருந்தினரை வரவேற்று இனிய உபசரிப்பும் உதவியும் செய்வதற்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட வாழ்க்கை எதுக்காக அப்படின்னா, நம்ம எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தினரை இன்முகத்தோடு வரவேற்று இனிய உபசரிப்பு கொடுத்து அவங்களுக்கு தேவையான உதவியும் செய்வதற்காக தான் நம்மளோட இந்த இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து, விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டற்பாற்றன்று. அப்படின்னா வந்த விருந்தினர் வந்து வெளியே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராங்க, அவங்க வந்து வெளியே இருக்கிறாங்க. நம்மளுக்கு அந்த நேரத்தில் அதாவது சாகா மருந்து கிடைக்குது, அது ஒரு வரமாக கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு மருந்து கிடைச்சிருக்கிறப்போ, அவ்வளோ ஒரு வலிமையான மருந்தாக இருக்கும்போது கூட, அதாவது வந்தவங்களுக்கு தராமல் அவங்கள வெளியே உட்கார வச்சுட்டு நம்ம மட்டும் தனியாக உண்பது வந்து விரும்பத்தக்கதல்ல, அது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்த விருந்தினர் வெளியே இருக்க வரமாக கிடைத்த சாகாமல் இருப்பதற்கான வலிய மருந்தாக இருந்தாலும் வந்தவருக்கு தராமல் தனித்து உண்பது விரும்பத்தக்கதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அதாவது நாள்தோறும் இல்லம் நோக்கி நாடி வருகின்ற விருந்தினரை நாவசைத்து வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை நாதியற்று துன்பமடையப் போவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம தினமும் நாள்தோறும் நம்மளோட வீட்டுக்கு இல்லத்தை நோக்கி வர்ற விருந்தினரை வந்து வாங்க வாங்கன்னு சொல்லி மகிழ்ச்சியோடு வரவேற்று அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு அதில் அதையே பார்த்து மகிழ்ச்சி கொள்கிறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, என்றைக்குமே துன்பம் அடையாது, நாதியற்று துன்பம் அடைய போவதில்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்து, அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்தோம்புவான் இல். அதாவது நம்மளோட முகமலர்ச்சியால் அகமகிழ்ச்சியை காட்டி முத்தாய்ப்பாய் விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் முழு மகிழ்வோடு தங்குவாள் திருமகள்னு சொல்கிறாங்க. நம்மளோட உள்ளத்தில் அந்த விருந்தினரை பார்த்து அவ்வளோ மகிழ்ச்சி, பொங்குது அப்படின்னா அந்த மகிழ்ச்சியை நம்மளோட முகமலர்ச்சியிலேயே காட்டிடுவோமா. அந்த முகமலர்ச்சியால் அகமகிழ்ச்சியை காட்டி அவங்கள முத்தாய்ப்பாய் வரவேற்று, அதாவது அந்த விருந்தினரை முத்தாய்ப்பாய் விருந்தினரை வரவேற்று உபசரிக்கிறவங்க வீட்டில் யார் உபசரிக்கிறாங்களோ அவங்களோட வீட்டில் முழு மகிழ்வோடு திருமகள் வந்து தங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அதாவது விருந்தினருக்கு முதலில் உணவளித்து விருந்திற்கு பின் மிஞ்சியதை விருப்பமுடன் உண்டு வாழும் பண்பாளனின் நிலத்தில் விதைக்காமலே விளைச்சல் விளையும்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினருக்கு முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற உணவை கொடுத்து அவங்கள நல்லா சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறத நம்ம சந்தோஷத்தோட சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறவங்க, அப்படி ஒரு பண்பு இருக்கிறவங்க நிலத்தில் விதைக்காமலே விளைச்சல் விளையும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் குறள், செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. மீனிங் என்னன்னா, வந்த விருந்தினரை போற்றி இனி வரப்போகின்ற விருந்தினரை எதிர்பார்த்து வரவேற்க காத்திருப்பவன் வணங்குதலுக்குரிய வானத்து தேவர்களுக்கும் சிறந்த விருந்தினனே அப்படின்னு சொல்கிறாங்க. வந்த விருந்தினரை நல்லா விருந்தினரை போற்றி நம்ம எல்லாமே பண்ணி அவங்களுக்கு உபசரித்து உதவி வேணும்னா உதவி செஞ்சு உணவு வேணும்னா உணவளித்து அவங்கள நல்லா வந்தவங்களை நல்லா கவனித்து இனி யாராவது நம்ம வீட்டுக்கு வருவாங்களா, இன்னும் விருந்தினர் வருவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து அவங்களையும் வரவேற்கிறதுக்காக காத்திருப்பவங்க வந்து யாருன்னா, அப்படி காத்திருக்கிறவங்களை அதாவது வானத்து தேவர்களுக்கும் சிறந்த விருந்தினராம் அவங்க, வணங்குதலுக்குரிய வானத்து தேவர்களுக்கும் சிறந்த விருந்தினனே அப்படின்னு சொல்கிறாங்க. வந்த விருந்தினரை போற்றி இனியும் நம்ம வீட்டுக்கு இன்னும் விருந்தினர்கள் வரப்போகிறாங்களா, வந்தால் அவங்கள நல்லா உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வாசல்லையே உட்காந்து வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறவங்கள வானத்து தேவர்களுக்கு வந்து தேவர்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருமா, அவங்களுக்கும் வந்து சிறந்த விருந்தினர்களாம். அடுத்து இணைத்துணை தென்பதொன்றில்லை, இணைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அதாவது விருந்தோம்பலுக்கு அளவுகோல் இல்லை. விருந்தினரின் சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை வேள்வியாக கருதினால் விளையும் அறத்தின் பயன்.
அதாவது விருந்தோம்பலுக்கு இதுதான் அளவுகோலுங்கிறதெல்லாம் கிடையாது. வந்த விருந்தினர்களோட சிறப்பை வந்து நல்லா எண்ணி பார்த்து விருந்தோம்பலை வேள்வியாக கருதுனோம்னா அப்போ தான் அறத்தோட பயன் விளையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தோம்பல் என்னும் வேள்வியில் ஈடுபடாதார் வியத்தகு முறையில் சேர்த்த செல்வம் விலகி ஒழிந்த பின் விக்கித்து விருந்தோம்பலுக்கு பயன்படாமல் வீணானது என வருந்துவார்கள். அதாவது விருந்தோம்பல் பண்ணாதவங்க அதையெல்லாம் வந்து விருந்தோம்பலுக்கு கூட அந்த அவங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை பயன்படுத்தாமல் நல்லா சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறது. நல்லா வியத்தகு முறையில் சேர்த்த செல்வம் ஒரு நாளைக்கு அது அழிஞ்சிரும், ஒளிஞ்சிரும். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா விருந்தோம்பலுக்கு கூட பயன்படாமல் வீணாகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருந்துவாங்களாம். அடுத்து உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. அதாவது இருந்தும் இல்லாதவர் என்பது இன்விருந்து ஓம்பாதவர். இத்தகைய மடமை அறியாதவரிடத்தே இருக்குமாம். அதாவது இருந்தும் இல்லாதவங்கன்னு ஒருத்தங்களை சொல்லுவாங்க. அவங்க யாருன்னா கரெக்டாக விருந்தோம்பல் செய்ய தெரியாதவங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இன்விருந்து ஓம்பாதவர். இந்த மடமை யாருக்கிட்ட இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு அறியாமை யாருக்கிட்ட இருக்கும்னா அறியாதவரிடத்தே தான் இருக்குமா. இந்த அறிவு கெட்டத்தனம் யாருக்கிட்ட இருக்கும்னா அந்த விருந்தோம்பலோட சிறப்பை பற்றி தெரியாதவங்க கிட்ட தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இருந்தும் இல்லாதவர் என்பது இன்விருந்து ஓம்பாதவர் இத்தகைய மடமை அறியாதவரிடத்தே இருக்குமாம். ஓகேங்களா? அடுத்து மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. முகர்ந்தவுடன் வாடிவிடும் அனிச்சம் பூ போல் முகங்கோணி விருந்தினரை வரவேற்றாலே முற்றாக வாடிடுவர் விருந்தினர், விருந்தும் முறிந்து கெடும். அதாவது அனிச்ச மலர் நம்மளுக்கு தெரியும். அந்த அனிச்ச மலர் வந்து என்னன்னா முகர்ந்து பார்த்தாலே வாடிடுமா. அனிச்சம் பூ வந்து முகர்ந்து பார்த்தாலே வாடிடுமாமா. அந்த மாதிரி நம் முகம் கோணி விருந்தினரை வரவேற்றோம்னா விருந்தினரோட முகம் வாடிடுமாமா. அந்த மாதிரி வரவேற்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. விருந்தும் முறிந்து கெடும்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விருந்தோம்பல்ங்கிற டாப்பிக்கில் இருக்கிற 10 குறள் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இதில் இன்னொரு டாபிக், இன்னொரு திருக்குறள் டாப்பிக்கோட வீடியோ போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.